நம்ம எடுத்த படத்தால ஒரு உயிர் காப்பாற்றப்பட்டுச்சு அப்படிங்கிறது எனக்கு அப்போ ரொம்ப எமோஷனலா இருந்துச்சு. இப்போ நான் எப்படி எமோஷனலா ஃபீல் பண்றேன் அப்படின்னா, நான் ஒரு படம் எடுத்துட்டேன், நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், இண்டிபெண்டா எடுக்கிற படங்கள் தான் மக்களோட பிரச்சனை பேசும். இண்டிபெண்டா பெரிய பட்ஜெட் படங்கள் வந்து கமர்ஷியலா இருக்கும், அது ஒரு டெம்ப்ளேட்டடா இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன படங்கள் தான் மக்களோட பிரச்சனைகளை, மக்களோட வாழ்வியலை, மக்களோட சந்தோஷத்தை, மக்களோட துக்கங்களை மக்களுக்கு அறிமுகப்படுத்துற படமா இருக்கும். அதனால சின்ன படங்களா இருந்தா ஒரு நல்ல படமா எடுக்கும் பொழுது நமக்கு ஒரு மனநிறைவு கிடைக்கும் அப்படின்ட்டு இண்டிபெண்டன்ட் மூவி உலகம் முழுக்க பெரிய அளவுல வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கிறதுனால இண்டிபெண்டன்ட் மூவியை நான் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். உங்ககிட்ட ஒரு நல்ல கதை இருக்கா, அழகா ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்களா, நீங்க போயிட்டு அது அழகா படத்தை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்பெல்லாம் எனக்கு என்ன ஒரு கில்ட்டி இருக்கும்னா, சரி எடுத்துட்டு வந்துடுறோம், முடிச்சிடுறோம், எங்க கொண்டு போய் நாங்க மக்களுக்கு சேர்த்துறது அப்படின்னு கேள்வி கேட்டா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா எனக்கு அந்த கில்ட்டி இருந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு நான் கம்பீரமா சொல்லுவேன், நல்ல படம் எடுத்துட்டு வாங்க, ப்ரொடியூசர் பசார் இருக்காங்க, ஆஹா ஃபைன் இருக்கு, உங்களை காப்பாத்துவாங்க, என்ன எப்படி காப்பாத்துனாங்களோ அதே மாதிரி உங்களையும் காப்பாத்துவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட நான் அந்த கில்ட்டினஸ் இல்லாம நான் வந்து அவங்களுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன். உண்மையிலே எந்த இன்டர்வியூல போனாலும் நீங்க ரொம்ப சிம்பிளா எடுக்கிறீங்க, ஒருத்தரே படம் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி படங்கள் எடுக்க முடியும்னு நம்ம காட்டும் பொழுதுதான் எனக்கு திடீர்னு ஒரு டக்குன்னு ஸ்ட்ரக் ஆகும். சரி எப்படி பிசினஸ் பண்றதுன்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன சொல்றது அப்படின்ட்டு. உண்மையிலேயே பயாஸ்கோப்ங்கிற ஒரு படம் உருவாகி அதை ஒரு நிறுவனம் வந்து பார்த்து நாம என்ன நினைச்சிட்டு இருப்போம், ஓ இவங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா, இவங்க வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா, இப்படி நினைச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு இயக்குனருக்கு ஒரு தயாரிப்பாளர் என்ன பண்ண, படம் வந்துச்சுங்க வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா ஓகே நமக்கு காசு வருதுன்னு ஒரு தயாரிப்பாளருக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஒரு இயக்குனரா ஒரு வாசல்ல நின்றுட்டு இருக்கோம். அப்போ வந்து ஏங்க இந்த படம் சூப்பரா இருக்கு, நாங்க இந்த படத்தை வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம உங்களை மாதிரி நல்ல படங்கள் எடுக்கிற இயக்குநர்களுக்கு படைப்பாளிகளுக்கு நாங்க வாசல் திறந்து விடுறோம், அந்த நல்ல படங்களை தொடர்ந்து நாங்க ஒரு வெளியிடறதுக்கு ஒரு ஃபைண்ட்னு ஒரு சப் கேட்டகரியை கிரியேட் பண்றோம்னு சொன்னா ஒரு டைரக்டர் எப்படி நின்றுட்டு இருப்பான்னா, இந்த படத்துல அந்த கல்யாண மண்டபத்துல நான் நின்றுட்டு இருந்தேன் பாத்தீங்களா, அப்படிதான் நின்றுட்டு இருந்தேன் அவங்க சொல்லும் போது அவ்வளோ எமோஷனலா இருந்துச்சு. உண்மையிலே என்ன பார்த்துட்டு இருக்கிற என்ன மாதிரி படம் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே அவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கும். நான் முதல்ல ஏன் ஆகாவுக்கு நான் thank பண்ணும் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னா, இந்த மேடை அவர்களால உருவாகுனால நான் அவங்களுக்கு நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். இப்போ வெறும் ஒரு சும்மா ஒரு கப்பல் ஒரு மலைத்துளி அப்படின்னு வெறும் வார்த்தையா நம்ம பேசணும்னா ஓகே, அது ஒரு சாதாரண வெறும் வார்த்தை தான். ஆனா கடல்ல தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறவனுக்கு யாராவது வந்து கை கொடுக்க மாட்டாங்களான்னு நினைச்சுக்கிட்டு ஒரு கடைசி உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற ஒருத்தனுக்கு ஒரு கப்பல் அப்படின்னு சொன்னா, ஒரு கப்பல் வருதுன்னு சொன்னா அவனுக்கு எப்படி இருக்கும்? அது ஒரு சாதாரண வார்த்தை தான். அந்த மாதிரி தான் எனக்கு ப்ரொடியூசர் பசார் வந்தாங்க. நான் ரொம்ப வெங்காயம் படத்துக்கு எப்படி நீங்க எல்லாம் பாத்தீங்களோ இந்த படத்துல அதே ஸ்ட்ரகிள் தான் இந்த படத்துக்கு எனக்கு தொடர்ந்து இருந்துச்சு. இது எனக்கு மட்டும் இல்ல, தொடர்ந்து கேபிள் சங்கர் சார் மாதிரி ஒரு நல்ல படங்களை ஆதரிச்சு போராடிட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும்னு போராடிட்டு இருக்கிற அவங்களுக்கு தெரியும்.
எல்லா நல்ல படங்களுக்கும் ஏற்படுற ஒரு ஸ்ட்ரகிள் தான். அப்ப யார் இது இந்த மாதிரி நல்ல படங்களை எடுக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு மீடியாவுக்கும் யார் வந்து ஒரு பிரிட்ஜை ஏற்படுத்துறது அப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குறியே இருந்துச்சுங்க. அதை வந்து ப்ரொடியூசர் பசார் ரொம்ப அழகா செஞ்சு இந்த மேடையை உருவாக்கி இருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய நான் நன்றிகளை தெரிவிச்சுக்கணும். நான் ரிவர்ஸ்ல போறேன், ஏன்னா எங்கிருந்து தொடங்குச்சோ அப்படி ஆர்டரா வரதை விட நான் ரிவர்ஸ்ல போறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்போ அடுத்தது எனக்கு உண்மையிலேயே அதியமான் சார் மாதிரி நான் கஷ்டப்பட்டு வெங்காயம் படம் முடிச்சுட்டு நான் ஒரு படம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு தொடங்கும் பொழுது நீங்க வெங்காயம் ஒரு நல்ல படம் பண்ணிருக்கீங்க, அடுத்ததும் நீங்க நல்ல படம் தான் பண்ணுவீங்கன்னு அதியமான் சார், அர்த்தநாரீஸ்வரன், ஓம் ராம் யோகா குருஜி, செந்தில் சார், பிரேமா மேடம், நிறைய பேர் நான் பேர் மறந்துடுவேன். நம்ம அந்த மாதிரி நிறைய ஒரு ஒரு எனக்கு நீங்க வாங்க, நீங்க பண்ணுவீங்க, நல்ல படம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு என்னை வந்து என்கரேஜ் பண்ணாங்க. நான் உங்களுக்கு இந்த இடத்துல நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதை எல்லாத்தையும் தாண்டி மியூசிக் டைரக்டரை பத்தி நாங்கள் சொல்லி ஆகணும். நான் ஒரு இன்டர்வியூல சொன்னேன், நீங்க இளையராஜா சார்கிட்ட வந்து என்ன மாதிரியான இசை, எப்படி அவருக்கு இசை வெளிப்படுது அப்படின்னா அவருடைய இசை ஞானம் இசையை வெளிப்படுது. ரஹ்மான் சார்கிட்ட இசை ஞானமும் பிளஸ் டெக்னாலஜியும் சேர்ந்து ஒரு இசையை வெளிப்படுது. ஆனா தாஜ்நூர் சார்கிட்ட பொறுத்த வரைக்கும் அவருடைய நேர்மையும் அறமும் தான் இசையா வெளிப்படுது அப்படின்னு நான் நம்புவேன் எப்பவுமே. அவர் மாதிரி ஒரு நேர்மையான உண்மையான ஆளு நம்ம, நான் ரொம்ப நாளா இந்த சினிமால எவ்வளவோ ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் நான் கடந்து வந்திருக்கேன். என்னைக்கு சந்திச்சும் போது அவர் மேல ஏற்பட்ட ஒரு அபிப்பிராயம் எப்படி இருந்துச்சோ அப்பவும் அதே இத்தனை வருஷம் கழிச்சு அப்படியே இருக்கு அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கு. அவ்வளவு ஒரு சிறந்த மனிதர் முதல்ல, அதுக்கப்புறம் மிகச்சிறந்த ஒரு இசையமைப்பாளர். ஏன்னா இந்த படங்கள் தான் தொடங்கி வச்சிருக்கு 2025ல. நீங்க வேணா நான் இந்த 2024ஓட இறுதியில நான் உங்ககிட்ட ஒரு உத்தரவாதம் கொடுக்குறேன். 2025ல ஒரு ஒரு முக்கியமான அவார்டு வழங்கக்கூடிய, ஒரு விருது வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம் ஏதாவது தேர்ந்தெடுக்கும் பொழுது முதல் ஒரு 3 இயக்குனர் இசையமைப்பாளர்கள் பட்டியல கண்டிப்பா தாஜ்நூர் சார் இருப்பார். நான் அவர் அடுத்தடுத்து வச்சிருக்கிற படங்களை நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நம்மளாம் வந்து உண்மையிலேயே சின்ன வயசுல இருக்கும் பொழுது பாக்யராஜ் சாரோட படங்கள்ல வந்து ஒரு 5-6 சின்ன பசங்கள்லாம் இருப்பாங்க. எப்பவுமே அவரோட படத்துல அவர் கூட இருப்பாங்க, சின்ன சின்ன பசங்கள் இருப்பாங்க. நாங்கெல்லாம் இப்ப உட்கார்ந்துருக்கிற அந்த சின்ன பசங்க மாதிரி தான் அவர் எங்களுக்கு ஒரு இமயமலை மாதிரி தான் எப்பவுமே. சும்மா அவர் இருக்காரு அப்படின்லாம் இல்ல, நம்ம சின்ன வயசுல அவர் எப்படி பார்த்தோம். இன்னைக்கு ராஜ்குமார்னு ஒருத்தன் படம் பண்ணியிருக்கான், அதை ப்ரொடியூசர் பஜார்னு ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆஹா ஃபைண்டுன்னு ஒரு சூப்பரான ஒரு விஷயம், நல்ல படங்களுக்கு ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுக்குறாங்க. அப்படிங்கும் பொழுது சரி நமக்கு என்ன, நாம வந்து எல்லாம் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பெரிய இயக்குனர், நம்ம ஏன் அதை பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா அவர் வந்திருக்கவே தேவையில்லை. எங்க ஒரு நல்ல படம், எங்க ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும், யார் ஒரு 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 படைப்பாளிக்கு எங்கெல்லாம் காப்பாற்றப்பட்டாலும் அந்த இடத்துல நம்ம போய் கரம் கொடுக்கணும், அந்த இடத்துல நம்ம நிக்கணும், அவன் அந்த இடத்துல அவனோட வளர்ச்சிக்கு நம்ம தட்டி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படிங்கும் பொழுது உண்மையிலேயே சார், தமிழ் சினிமாவில நாங்க எங்களை மாதிரி ஒரு நல்ல படம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிற அத்தனை இயக்குனர் சார்பாகவும் உங்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் நான் என்னோட டீம் நான் இந்த இடத்துல நான் சொல்லி ஆகணும். நான் உண்மையிலேயே நான் ரொம்ப வெங்காயம் படத்துக்கு அப்புறம் என்னுடைய ரொம்ப முக்கியமான காலகட்டம் எதுன்னா, அடுத்தது நான் என்ன படம் பண்றது, என்ன பண்ண ஒரு பெரிய தேக்கம். எல்லாருமே ஒரு இன்டர்வியூல சொல்லுவாங்க, எனக்கு வந்து இந்த ப்ரொடியூசர் இல்லைன்னா எனக்கு லைஃப் இருந்திருக்காது, இந்த டைரக்டர் இல்லைன்னா எனக்கு லைஃப் இருந்திருக்காது, குடும்பத்துல யாராவது ஒருத்தர் இல்லைன்னா லைஃப் இருந்திருக்காது அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் எந்த டைரக்டருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இல்லைன்னா நான் இல்லாமே போயிருப்பேன் அப்படின்னு எந்த டைரக்டருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனா நான் சொல்றேன், ரொம்ப முடங்கி போய் ஒரு இருட்டுல கிடந்தப்போ பிரபுன்னு ஒருத்தர் வந்தார், என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர். வந்து என்னங்க பண்ண போறீங்க நீங்க, ஏங்க வெங்காயம்னு ஒரு படம் பண்ணிட்டு ஏங்க இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு தட்டி எழுப்பி, எந்திரிங்க, நம்ம படம் பண்ணுவோம், எப்படி கிரியேட் பண்றது எனக்கு தெரியும் அப்படின்ட்டு ஒரு ஒரு 25 பேரை உருவாக்கி, ஒரு ப்ரொடியூசர்களை உருவாக்கி இன்னைக்கு வரைக்கும் வெங்காயம் படம் சக்சஸ்ஃபுல் எல்லாம் அவர் பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்தார் என்கிட்ட. எப்ப நான் வந்து டவுன்ஃபாலுக்கு போறேனோ அன்னைக்கு வந்து இத்தனை வருடமும் நீ ஜெயிக்காம உன்னை விட்டு போக மாட்டேன்டான்னு ஒருத்தர் கங்கணம் கட்டிக்கிட்டு இந்த இடத்துல கொண்டாந்து நிறுத்துற வரைக்கும் அவங்க குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள், அவங்களோட தனிப்பட்ட விஷயம் எதை பத்தியுமே கவலைப்படாம இன்னைக்கு நான் இந்த இடத்துல வந்து நிக்கிற வரைக்கும் அவர் கை கட்டிக்கிட்டு வேடிக்கை பாக்குறாரு அப்படின்னா, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் காப்பாற்றப்பட்ட, ஒரு உதவி இயக்குனரால் காப்பாற்றப்பட்ட இயக்குனருங்கிறதே நான் பெருமையா சொல்லிக்குவேன். அதுல எனக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. ரொம்ப நன்றி பிரபு. அதே மாதிரி கூட இருந்து ரிலீஸ்க்கு வேலை செஞ்சுட்டு இருக்க முரளி, குப்புசாமி வருவாங்க. வாங்க பிரபு, வாங்க பிரபு. சார், நான் எதுவுமே அவர்கிட்ட என்கிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்த்தது இல்லை சார். உண்மையிலேயே உங்களுடைய உதவி இயக்குநர்கள்லாம் இன்னைக்கு பெரிய பெரிய ஜாம்பவானா இருக்காங்க. ஆனா இவர் என்ன வந்து கொண்டு வந்து இந்த இடத்துல நிறுத்துறதுக்கு அவர் இரவு பகலா வேலை பார்த்தாரு. இவர்கிட்ட நான் எப்படி இவரை பத்தி சொல்றேனே தெரியல. உண்மையிலேயே ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா வந்தவர் இன்னைக்கு வந்து என்னை வந்து ஜெயிச்சு வச்சுட்டு தான் நான் வந்து நகருவேன் அப்படிங்கிற ஒரு கங்கணம் கட்டிட்டு வேலை செஞ்ச மாதிரி செஞ்சாரு சார். அந்த வந்து நான் லைஃப்ல நான் மறக்கவே மாட்டேன். எத்தனையோ பேர் வந்தாங்க, என்னுடைய நான் அப்படி தேங்கி நிக்கிறத பார்த்துட்டு போயிட்டாங்க. அதாவது அற்ற குளத்தில் அருநீர் பறவை போல குற்றழிந்தீர்வார் உறவல்லர், அக்குளத்தில் கெட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போல ஒட்டி உறவருவார் உறவுன்ட்டு ஒரு முதுமொழி இருக்கும். ஒரு குளத்துல தண்ணி இருக்கும்போது நிறைய குருவிங்க வரும், பறவைங்க வரும், என்ன மீன் இருக்கும், நத்தை இருக்கும். அதை பொறுக்கி சாப்பிடுறதுக்கு வந்து அந்த தண்ணி இருக்கிற வரைக்கும் அதுங்க வந்து கூடிய குளத்தை சுத்தி சுத்தி இருக்காது, கஜ கஜ கஜன்னு ஜகஜோதியா இருக்கும். அந்த குளத்துல ஒண்ணுமே இல்லைன்னா அங்க ஒண்ணுமே இருக்காது. ஆனா அந்த குளத்துல பூத்த தாமரை, ஆம்பல், அந்த நாணல் எல்லாம் அந்த குளத்தோடய சேர்ந்து வாடும்போது அந்த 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 பூவும் சேர்ந்து வாடி கிடக்கும்ல, அந்த மாதிரி என்னோட நான் வாடும்போது வாடி நின்னாரு, நான் மகிழும் போது மகிழ் நின்னாரு. அதனால அவருக்கு நான் எல்லாரோட ரொம்ப நான் நன்றி கடன்பட்டிருக்கேன். அதை தாண்டி என்னுடைய குடும்பம், நான் என்னுடைய குடும்பத்துக்கு நான் பெரிய நன்றி ஏன் தனியா நான் சொல்ல தேவைன்னா, இந்த படமே ஒரு பெரிய thanks card தான். என் பின்னாடி நின்ன எல்லாருக்கும் நான் வந்து அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, இதுல வந்து என்ன ஒரு விஷயம்னா, இந்த படத்தை எடுத்து வெளியிடுறதுக்குள்ள ஒரு தாத்தா இங்க வர முடியாத அளவுக்கு ரொம்ப உடல்நலம் இல்லாம போயிட்டாரு, ஒரு தாத்தா இல்லாமலே போயிட்டாரு. அவங்களாம் அதை பார்த்திருந்தா அவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
என்னுடைய மனைவி, அவங்க அப்பா அம்மா, எந்த இடத்துல 10 ரூபா இருந்தா அதுக்கான செலவு படுத்துக்குவாங்க, 50 ரூபா இருந்தா அதுக்கான செலவுகளை வச்சுக்குவாங்க. 100 எந்த இடத்துலயுமே ஏன் நீங்க வந்து இந்த வறுமையை வந்து என்னை ஃபீல் பண்ணாமையே என்னை காப்பாத்தினதுக்கு என்னுடைய மனைவிக்கு, என்னுடைய குடும்பத்தார் எல்லாத்துக்கும் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். தொடர்ந்து நான் என்ன என்கிட்ட ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, கொஞ்சம் முக்கியமானவங்களெல்லாம் ஞாபகப்படுத்தி சொல்லிடுவேன், ரொம்ப முக்கியமானவங்களை மறந்துடுவேன். நான் யாரையாவது மறந்துருந்தேன்னா அவங்க ரொம்ப முக்கியமானவங்கன்னு நீங்க நினைச்சுக்கோங்க. அதை தாண்டி எனக்கு இத்தனை இப்பவுமே வெங்காயம் படத்துக்கு வரைக்கும் இன்னைக்குமே ஒரு நிகில் சார்கிட்ட எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தான் இந்த பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாருமே என்னோட பர்சனல் அவ்வளோ அன்பா இருப்பாங்க. எது நடந்தாலும் விஷ் பண்ணுவாங்க. உங்களுக்கு எனக்கு இங்க இருக்கிறவங்க எல்லாருமே நிகில் சாருக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்குமே எல்லாருமே தெரிஞ்சவங்க, என் மேல அன்பா இருக்கக்கூடியவங்க. என்னோட அடுத்தது இவன் ஏதாவது வரமாட்டானா, ஏதாவது பண்ண மாட்டானா, ஒரு நல்ல படம் பண்ண மாட்டானா, அதை நம்ம வந்து ப்ரொமோட் பண்ண மாட்டோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புல இருக்கிற மாதிரியான ஒரு நண்பர்கள் தான்.
ஹலோ. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நான் உங்களுக்கு அந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கணும்.
ஆ சரி சரி சரி.
இது எல்லாத்தையும் தாண்டி ஏன் நான் ஃபைனல் டச்சா வைக்கணும் அப்படின்ட்டு ஒருத்தர் வந்து நான் வச்சிருக்கேன்னா சார் ரவி சார் அவர்கள்.
ஆ ஆ கொடுத்துருங்க கொடுத்துருங்க வந்துடுறேன். ஆ வந்துடுறேன் வந்துடுறேன்.
ஏன்னா இங்க இருக்கிறவங்க தமிழ்நாட்டு கல்ச்சரை வந்து தெரியும், இந்த படத்தோட விஷயம் தெரியும், ஒரு நல்ல படம் பண்றதுக்கு என்னென்னலாம் ஸ்ட்ரகிள் இருக்குன்னு தெரியும்.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள். நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன்.
அதே மாதிரி திரு சார் வந்து அவர், நான் அவர் கூட ரொம்ப பர்சனலா கனெக்ட் ஆயிருக்கேன்.
ஆ சரி சரி.
இது எல்லாமே சரிங்க.
ஆ
ஒரு டிசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு இடத்துல ஏங்க இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கன்னு சொல்லிட்டா ஒட்டுமொத்த பெரிய ஜேர்னியுமே அங்க வந்து டிஸ்டர்ப் ஆயிரும்.
ஆ சரி சரி சரி.
ஓகே, இது வந்து நம்ம கை விட்டுடலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து மிஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ கொடுத்துருங்க. ஆ சரி சரி. நான் ஆ வந்துடுறேன் சார்.
சார், நீங்க இருக்கிற உயரத்துக்கு நீங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இருக்காங்க, ஆயிரக்கணக்கான என்ன மாதிரி நல்ல புது டைரக்டர்ஸ் இருக்காங்க.
வந்துடுறேன் வந்துடுறேன். சரி சரி. ஆ வந்துடுறேன் வந்துடுறேன்.
அவங்க எல்லாமே உங்களுக்கு thank பண்ணுவாங்க சார். இந்த பிளாட்ஃபார்ம் வந்து நாம பிளாட்ஃபார்ம்னு கூட சொல்லக்கூடாது, இது ஒரு ஃபிளைட்டுன்னு தான் சொல்லணும். எங்களை மாதிரியான ஆட்கள் எல்லாம் நீங்க உயரத்துக்கு ஹைட்டுக்கு கொண்டு போய் நிறுத்திருக்கீங்க. ஃபைனல் டச்சா உங்களுக்கு நன்றி சொல்லணும்னு தான் நான் அவங்கள இது வரைக்கும் நான் சொல்லாம இருந்தேன். இந்த படம் நான் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கு. அடுத்து என்னுடைய 2 படங்களும் வரப்போகுது. நான் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் நல்ல நல்ல படங்களோட தான் நான் உங்களை வந்து சந்திப்பேன். தப்பான படம் பண்ண மாட்டேன். சின்ன படமா இருக்கலாம், எனக்கு இருந்த பொருளாதாரத்தை வச்சு நான் சின்ன படம் பண்ணிருக்கலாமே ஒழிய எக்காரணத்தை கொண்டும் பத்திரிகையாளர்களோட நம்பிக்கை வீண் போகிற அளவுக்கு நான் தப்பான படம் பண்ண மாட்டேன் என்னைக்குமே. அது நான் இன்னும் கொஞ்சம் எனக்கான பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும் போது இன்னும் இதுல ஏதாவது சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் அதை சரி பண்ணி நான் நிச்சயமா பெரிய படமா பண்ணுவேன். உண்மையிலே நான் ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறேன். எனக்கு பின்னால் வரக்கூடிய இயக்குநர்களுக்கு ஒரு பாதை அமைச்சு கொடுக்கக்கூடிய ஆகாவோட ஃபைண்டுங்கிற ஒரு புதிய உதயத்தை இந்த பயாஸ்கோப் உருவாக்கி கொடுத்திருக்கு. அந்த பயாஸ்கோப்பை நான் உருவாக்கினேன் அப்படிங்கிற ஒரு பெருமிதத்தோட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.